Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பன்னி பண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பின் பண்ண போகிறோம். அதாவது இந்தோனேஷியன் சர்வரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பன்னி பண்டில் ஸ்பின் பண்ண போகிறோம். ஏன்டா அவன் அவன் இந்தியன் சர்வர்லேயே ஸ்பின் பண்ணாமல் இருக்கான், நீ என்னடா இந்தோனேஷியன் சர்வர்லேயே ஸ்பின் பண்ணுற, அந்த அளவுக்கு காசு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. You are wrong, you are totally wrong. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் சர்வரில் பாவப்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இன்குபேட்டர் வச்சு கொடுத்தாங்க. ஏன்ப்பா உனக்கு வந்து இந்தியன் சர்வர்லாம் லக்கு கிடையாது, சரி இந்தியன் சர்வரில் வந்து எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாவப்பட்டு ஒரு பதினஞ்சு இன்குபேட்டர் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. நான் ஒரு இருபத்தொம்பது ரூபா ஆஃபர் பார்த்தீங்கன்னா போட்டேன். அதுக்கான ரிவார்டு தான் இதெல்லாம் வந்து. ஆனால் இந்தோனேஷியன் சர்வர் மாதிரி ஒரு டாப் அப் ஈவெண்ட் சர்வர் நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. ஒரு இருபத்தொம்பது ரூபா ஆஃபர் தான், ஒரு நூறு டைமண்ட் கிடைச்சி. அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு டைமண்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஐம்பது டைமண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு இன்குபேட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா, இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா ஸ்பின் பண்ணுவோமா இல்லை அஞ்சு அஞ்சா ஸ்பின் பண்ணுவோமா? ஒன்று ஒன்றா ஸ்பின் பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, நம்ம இந்தியன் சர்வர்லாம் கொடுக்க மாட்டாங்க, இந்தோனேஷியா சர்வரில் நமக்கு லக்கு இருக்கா பார்ப்போம். நம்ம நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அஞ்சு அஞ்சா ஸ்பின் பண்ணுவோம், நம்ம கிடைக்காத இல்லையா பார்ப்போமா? இங்கே போடு ஒன்று, அவ்வளோதான். வேற இன்னொன்று அப்பா ஒரே ஒரு இன்குபேட்டர் ஸ்டோன் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, பரவாயில்ல. இந்தியன் சர்வர்லாம் நமக்கு வந்து லக் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் சர்வரில் நமக்கு வந்து லக் இருக்குது போல இருக்குது. சரி வாங்க, அடுத்து ஒரு அஞ்சு ஸ்பின்னை போட்டு பார்ப்போம், நமக்கு கிடைக்கல பார்ப்போமா? என்னடா இது ஒன்று எங்கே போகுது? ஆ, அந்த வவுச்சராச்சும் விழுந்துருக்கலாம். அந்த வவுச்சர் நமக்கு வந்து விழுவல. இங்கேயும் நமக்கு லக்கு கிடையாது போல இருக்குது. என்ன பண்ணுறது? போடு, விழுந்துருச்சுங்க ஒரு ப்ளூ பிரிண்ட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பன்னி ப்ளூ பிரிண்ட் கிடையாது, இது வந்து ஒரு வேற ஒரு ப்ளூ பிரிண்ட். இது வந்து சுக்கிரன் உச்சத்தில் லக்கு தான் மச்சத்தில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிவார்டு கிடச்சிட்டு இருக்கு. இது வந்து நூ ஐடினாலையா இல்லை இந்தோனேஷியன் சர்வரில் அப்படி தான் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரியல. யாராச்சும் இந்தோனேஷியன் சர்வரில் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா சொல்லுங்கள், இதில் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு. இப்படியே ஸ்பின் பண்ணால் இதில் கொடுக்க மாட்டாங்க. சரி வாங்க, கோல்டு ராயல் வவுச்சர் போய் ஸ்பின் பண்ணிட்டு வருவோம். ஒரு பத்து ஸ்பின் போடுவோமா? இதில் என்ன கிடைக்குது? என்னடா இதுலேயும் இதை கொடுக்குறீங்க? என்னடா இது தலப்பா கட்டா? இது என்ன தலப்பா கட்டுனே தெரியல, ஒரு வித்தியாசமாக தலப்பா கட்டா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியன் சர்வர் பொறுத்த வரைக்கும் எனக்கு பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கும். ஆனால் அதுவே இந்த சர்வரில் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடம்லாம் லக்காக இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பதினஞ்சு இன்குபேட்டர் வச்சு இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பத்து நம்ம வந்து ஸ்பின் பண்ணியாச்சு. இப்போ வெறும் அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சு நம்ம வந்து மொத்தமாக ஸ்பின் பண்ணுவோம். என்ன கிடைக்குது பாப்போமா? ஒன்று என்ன கிடைக்குது? போடு, ஐயோ போடு, ஸ்டோனு கிடைக்குது நமக்கு. வேற மாதிரி வேற மாதிரி. என்னடா இது, ஒரு கிராண்ட் ப்ரைஸாக கிடச்சிட்டு இருக்கு இதில். அவ்வளோதான் இன்குபேட்டர் ஸ்டோனு. இது இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட மொத்தம் ஒரு மூணு இன்குபேட்டர் ஸ்டோன் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. சரி ஓகே, எக்ஸ்சேஞ்சிலே பார்ப்போம் என்ன இருந்தால் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு. மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மூணு ப்ளூ பிரிண்ட் தேவைப்படுது. ஓகேவா, இந்த பன்னி பண்டில் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து மூணு ப்ளூ பிரிண்ட் தேவைப்படுது. அதுக்கப்புறம் ஸ்டோனு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்டோனாச்சும் நமக்கு தேவைப்படுது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப்அப் பண்ணால் மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும் போல். ஆனால் இதில் டாப்அப் பண்ணால் பார்த்தீங்கன்னா டைமண்ட்லாம் தராங்கப்பா இந்த இந்தோனேஷியன் சர்வரில்.
அதை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இந்தோனேஷியா சர்வர் நம்ம நம்ம வந்து ரொம்ப பாராட்டலாம். அந்த அளவுக்கு இருக்குது இந்த இந்தோனேஷியா சர்வர். இந்தோனேஷியா சர்வரில் எப்படி ஐடி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இந்தோனேஷியா சர்வரில் ஐடி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பற்றின அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸு இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் ஃப்ரீ ஃபயருக்கு வரக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கிற அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, tata, bye bye.